காளியின் அருள்வாக்கு மந்திரம், பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி vasiyam, குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும் கிடா வெட்டு.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மாந்திரிக பதிவில் நாம பார்க்க இருப்பது பணத்தை கொட்டி கொடுக்கக்கூடிய, பணத்தை அள்ளி வீசக்கூடிய, அள்ளி கொடுக்கக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த குட்டி சாத்தானுடைய vasiyam பத்தி தான் நாம பார்க்க போறோம். நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இன்றைய காலகட்டங்கள்ல அதாவது ஒவ்வொருவருக்கும் ரொம்ப அத்தியாவசியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்க, என்ன தேவைப்படும்னு பாத்தீங்கன்னா பணம். இந்த பணம் ஒண்ணு இருந்தால் மட்டும்தான் நாம இந்த உலகத்துல வாழவே முடியும். பணம் இல்லை அப்படின்னாக்க அந்த பணம் இல்லாதவர்கள் பிணத்துக்கு சமமாக எண்ணி நம்மளுடைய சொந்தக்காரங்கள், பந்தக்காரங்கள், உறவுக்காரர்கள் யாராக இருந்தாலும் சரி, பணத்தை வைத்துத்தான் நம்ம கிட்ட பழகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படுகிறது. அப்போ ஒரு மனிதன் வாழ்வதற்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க பணம் மட்டும்தான் வேணும். அந்த பணம் இருந்தாலே போதும், இந்த உலகத்துல யாரு வேணும்னாலும் எப்படி வேணும்னாலும் வாழலாம் அப்படின்றது விதி. இன்றைய காலகட்டத்துல இருக்கக்கூடிய விதி. அப்போ நீங்க யாரா வேணா இருங்க, எவரா வேணாலும் இருங்க, உங்ககிட்ட பணம் இருந்துச்சு அப்படின்னாக்க நீங்க தான் பெரிய ஆள். உங்ககிட்ட எல்லாருமே நிப்பாங்க. பணம் ஒண்ணு மட்டும் இருந்தாலே போதும், நீங்க யாராக இருந்தாலும், எந்த லெவல்ல இருந்தாலும் சரி, நீங்க எவ்வளவு தரமட்டத்துல இருந்தாலும் மேல் மட்டத்துல இருந்தாலும் உங்களை தலை மேல தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. அது என்ன காரணம்? பணம் ஒண்ணுதான் காரணம். அப்போ இந்த பணத்தை எப்படி நம்ம சம்பாதிக்கிறது, பணத்தை எப்படி வர வைக்கிறது, அதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நிறைய பேர் நீங்க பார்த்திருக்கலாம், சும்மாவே திரிவாங்க. அவங்க எந்த விதமான வேலைக்கும் போக மாட்டாங்க, எந்த ஒரு தொழிலும் செய்ய மாட்டாங்க. அப்ப இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்க திடீர்னு பெரிய ஆளாகுவாங்க, திடீர்னு பணக்காரர்கள் ஆயிடுவாங்க. அப்போ இவன் என்ன பண்ணுனா, திடீர்னு இவ்வளவு பணம் இருக்குது, கோடீஸ்வரனா இருக்கிறான், சோத்துக்கே வழி இல்லாம இருந்தான், இவங்கிட்ட எப்படி பணம் வந்துச்சுன்னு சொல்லி நீங்களே நிறைய பேர் பார்த்திருப்பீங்க, பார்த்துட்டு நீங்களே நினைச்சிருப்பீங்க. அதெல்லாம் பாத்தீங்கன்னாக்க ஒரு சில விதமான குட்டிச்சாத்தானுடைய vasiyam எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க நாம வாழ்க்கையில எல்லாரை விடையும் முன்ன வரலாம். குட்டிச்சாத்தான்கள்ல 394 வகையான குட்டிச்சாத்தான்கள் இருக்கு. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான வேலைகளை செய்யும். அதுலயும் இந்த பணக்குட்டி சாத்தான் நம்ம இப்ப பார்க்க போறது பணத்தை அள்ளி கொட்டக்கூடிய பணக்குட்டி சாத்தான் vasiyam தான் பார்க்க போறோம். இந்த பணக்குட்டி சாத்தான் என்ன செய்யும் அப்படின்னாக்க, ஒருவர் அந்த குட்டி சாத்தானை வசியப்படுத்திட்டோம் அப்படின்னாக்க அவரு எவ்வளவு பணம் கேட்டாலும் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்க வேலைக்கு போக வேண்டியதில்லை, சம்பாதிக்க போக வேண்டியதில்லை, பணத்தை தேடி எங்கேயும் அலைய வேண்டிய அவசியம் இல்லை. இந்த குட்டி சாத்தானை மட்டும் நீங்க வசியப்படுத்திக்கிட்டாலே போதும், உங்களுக்கு தேவையான பணத்தை அந்த குட்டி சாத்தான் கொடுக்கும். ஐயா எப்படிங்க அது சாத்தியம், இது நடக்குமா, இது உண்மையா அப்படின்னாக்க கண்டிப்பா நடக்கும். இது நான் நானே இது முறையா செஞ்சு இதனால நான் பயன் அடைஞ்சிருக்கேன், பலன் அடைஞ்சிருக்கிறேன். அதனாலதான் உங்களுக்கு இந்த பதிவை கொடுக்குறேன். இந்த குட்டிச்சாத்தான் என்ன செய்யும் அப்படின்னாக்க, நாம எந்த நேரத்துல எவ்வளவு பணம் கேட்டாலும் கொடுக்கும். அதனால இந்த முறையெல்லாம் யாருமே சொல்ல மாட்டாங்க. நம்மளுடைய ஓலைச்சுவடியில இருக்கக்கூடிய இந்த மாதிரியான சூட்சுமமான விதிமுறைகளை யாருமே சொல்ல மாட்டாங்க. நான் சொல்றது காரணம் என்ன அப்படின்னாக்க, நம்மளுடைய கலைகள், பாரம்பரியங்கள், இருந்த உண்மைகள் அழிந்து விடக்கூடாது என்பதன் காரணமாக உங்களுக்கு இந்த பதிவை நான் கொடுக்கிறேன். இந்த குட்டிச்சாத்தனுடைய vasiyam எப்பங்கய்யா எடுக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க, இந்த குட்டிச்சாத்தான கண்டிப்பாக கிரகணம் வரக்கூடிய நாட்கள் எடுக்கணும். சூரிய கிரகணமா இருந்தாலும் சரி, சந்திர கிரகணமா இருந்தாலும் சரி, அந்த நாட்கள்ல நீங்க இந்த குட்டிச்சாத்தானை வசியப்படுத்துறதுக்கு உண்டான ஏற்பாடுகள் பண்ணிடணும். அதாவது ஒரு மாதத்திற்கு முன்னாடியே உங்களுக்கு என்னைக்கு கிரகணங்கள் வருதுன்றத பலன்களை பார்த்துடலாம். அதை பார்த்துட்டு இந்த பூஜைக்கு நீங்க தயாராகிடணும். இந்த பூஜைக்கு என்னெல்லாம் வேணும் அப்படின்னாக்கா, நீங்க ஒரு மாசம் விரதம் இருக்கணும், முழுமையான விரதம் இருக்கணும். எந்த ஒரு விதமான பெண்களையும் ஏறெடுத்து பார்க்க கூடாது. உங்களுடைய மனைவியாக இருந்தாலும் சரி, அந்த பெண்ணை நீங்க பொதுவாகவே இந்த பெண்ணுங்கிறதே உங்களுடைய அந்த வாசமே இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நீங்க ஒரு மாசம் இருந்தே ஆகணும். ஒரு மாசம் அப்படின்னாக்க முதல், அதாவது அந்த கிரகணம் வருவதற்கு ஒரு மாதத்துக்கு 30 நாட்கள் கண்டிப்பாக நீங்க விரதம் இருந்தே ஆகணும். முழுமையாக ரொம்ப பயபக்தியாக இருந்தாகணும்.
இந்த பூஜைக்கு தேவைப்படக்கூடிய ஒரு சில விஷயங்களை பார்த்தீங்கன்னாக்க மூலிகை வேறு வேணும். இந்த குட்டிச்சாத்தனை வசியப்படுத்துறது, அதாவது பணம் தரக்கூடிய குட்டிச்சாத்தனை வசியப்படுத்துறதுக்கு மூலிகை வேறு வேணும். இந்த மூலிகை வேறு இருந்தால் மட்டுமே தான் அந்த குட்டிச்சாத்தனை நீங்க வசியப்படுத்த முடியும். அதனால அந்த வேரை நீங்க தேடி கண்டுபிடிச்சு எடுக்க வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். செம்புத்து வேருன்னு சொல்லுவோம். அந்த வேரை என்ன செய்யணும் அப்படின்னாக்கா நீங்க அவசியம் எங்க இருந்தாவது அந்த வேரை கண்டுபிடிச்சு நீங்க எடுத்துடணும். அந்த வேறு ஒண்ணு மட்டும் இருந்தாலே போதும், உங்களுக்கு அந்த குட்டிச்சாத்தான் வசியம், பணம் கொடுக்கக்கூடிய குட்டிச்சாத்தான் உங்களுக்கு வசியம் ஆகிடும். இப்போ இதற்கு பூஜைக்கு பொருள் என்ன வேணும்னு பாத்தீங்கன்னாக்க செம்புத்து வேறு. இந்த செம்புத்து வேறு ரொம்பவும் அற்புதமான ஒரு விஷயம், யாருக்கும் கிடைக்காத ஒரு பொருள். இது இருந்துச்சு அப்படின்னாக்க அவரு எந்த எல்லை வேணுமானாலும் அடையலாம், அந்த அளவுக்கு உள்ளது. அதே போல ஐங்கோல தைலம், அடுத்ததா சண்டால கருமை வேணும். இது மூணு வேணும். இது மூணும் இந்த பூஜைக்கு தேவையான முக்கியமான பொருள். அடுத்ததா படையல் பொருள்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஏதாவது ஒரு மாமிசம் கொடுக்கணும், மாமிச வகைகள் கொடுக்கணும். அதாவது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நான் முழுமையா சொன்னோம் அப்படின்னாக்கா காப்பிரைட் பண்ணிடுறாங்க, நம்மளுடைய சேனலை முடக்கிடுறாங்க. அதனால பார்த்தீங்கன்னாக்கா இந்த முக்கியமான விஷயங்கள், அதாவது பலி கொடுக்கக்கூடிய விஷயங்கள் என்னால சொல்ல முடியல. இது நான் விலங்குகளை பத்தி பேசணும் அப்படின்னாக்க அது என்ன செஞ்சுறாங்கன்னாக்கா நம்மளுடைய வீடியோவை நிறுத்திடுறாங்க, நம்ம சேனலை முடங்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டுருது. அதனால பாத்தீங்கன்னாக்கா அந்த ஒரு சில விஷயங்கள் மாமிசம் கொடுக்கணுன்றதை மட்டும் சொல்லிக்கிறேன். மாமிசம் கொடுக்கணும். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னாக்கா அவல், பொறி, கடலை, பத்தி சுடம், சாம்பிராணி. பொதுவா அந்த குட்டி சாத்தனுக்கெல்லாம் பொறி கடலை ரொம்ப பிடிக்கும், அவலும் பொறி ரொம்ப பிடிக்கும். அது கூட இனிப்பு சேர்த்துக்கணும். அடுத்ததா பால். அதுக்கு அடுத்ததா பாத்தீங்கன்னா பயர் வகைகள். கண்டிப்பாக இந்த பணக்குட்டி சாத்தான், பணத்தை தரக்கூடிய குட்டி சாத்தனை வசியப்படுத்துறீங்க அப்படின்னாக்க 48 நாள் நீங்க கண்டிப்பாக இந்த பூஜையை செய்து வரணும். அப்படி செஞ்சு வந்தீங்கன்னாக்க 48 நாள் இதே படையல் கொடுக்கணும். 48 நாள் தொடர்ந்து நீங்க பூஜை பண்ணணும். 48வது நாள் உங்களுக்கு இந்த குட்டிச்சாத்தான் vasiyam ஆயிடும். இந்த பணத்தை கொடுக்கக்கூடிய குட்டிச்சாத்தான் உங்களுக்கு vasiyam ஆயிடுச்சு அப்படின்னாக்க நீங்க ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு, அதாவது உங்களுடைய அறையில உட்காந்துக்கிட்டு, உங்களுடைய ரூம்ல உட்காந்துக்கிட்டு இந்த மந்திரத்தை சொன்னாலே போதும். இந்த மந்திரத்தை 108 முறை சொன்னாலே நீங்க இருக்கக்கூடிய ரூம் ஃபுல்லா என்ன ஆகும் அப்படின்னாக்க பணமா ரொம்பிடும், பணத்தை கொண்டு வந்து கொட்டும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான பணம் தரக்கூடிய குட்டிச்சாத்தான். இதை அவசியம் அனைவருமே எடுத்துக்க வேண்டியது. உங்களுக்கு தேவையான விஷயங்களை பூர்த்தி பண்ணி கொடுக்கும். என்னைய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அனைவருமே இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல பணம் என்பது அத்தியாவசிய பொருளாக ஆகிவிட்டது. பணம் இருந்தால் மட்டுமே உயிர் வாழலாம் அப்படின்ற ஒரு சூழல் ஏற்பட்டுருச்சு. அதனால இந்த பணத்தை கொடுக்கக்கூடிய குட்டிச்சாத்தான் நீங்க வசியப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு தேவையான பணத்தை உட்கார்ந்த இடத்துல இருந்து அதுவே கொடுக்கும்.
இந்த பூஜை முறைகளை பத்தி என்னால இன்னும் விளக்கி கொடுக்க முடியல. என்னென்ன காரணம் அப்படின்னாக்க, நேத்து கூட என்னுடைய சேனல் என்ன ஆயிடுச்சு அப்படின்னாக்க, நான் அதிகமான பலி கொடுக்கக்கூடிய வீடியோக்கள் கொடுக்கறதுனால எனக்கு வந்து ப்ராப்ளம் ஆயிடுச்சு. இந்த சேனல்ல முழுமையா கொடுக்கக்கூடாது, இந்த மாதிரியான விலங்குகளை சித்திரப்படுத்தக்கூடிய விஷயங்கள் சொல்லக்கூடாது, இந்த ஒரு சில விஷயங்கள் சொல்லக்கூடாதுன்னு சொல்லி சேனல் யூடியூப் தரப்புல சொல்லியிருக்கிறதுனால என்னால முழுமையான வீடியோ என்ன கொடுக்க முடியல. தேவைப்படக்கூடியவங்க கண்டிப்பாக என்னைய போன்ல அழைச்சு கேளுங்க, உங்களுக்கு விஷயத்தை நான் சொல்றேன். அதே போல நீங்க பூஜை பண்ணி நீங்க செஞ்சு வந்தீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக நீங்களும் இந்த உலகத்துல மிகப்பெரிய ஆளாகலாம். அதே போல நம்ம கிட்ட இந்த குட்டிச்சாத்தான் வசியமாயிடுச்சு, நம்ம எதை வேணாலும் சாதிக்கலாம், எதை வேணாலும் பண்ணலாம் நினைக்க கூடாது. அதற்குன்னு ஒரு கட்டுப்பாடுகள் இருக்கு, அதற்குன்னு ஒரு விதிமுறைகள் இருக்கு, அதற்குன்னு ஒரு பூஜை முறைகள் இருக்கு. அத முறைப்படி நீங்க பயன்படுத்தி வந்தீங்க அப்படின்னாக்க கடைசி வரைக்கும் உங்களை யாருமே அசைத்து பார்க்க முடியாது. அந்த குட்டிச்சாத்தான் உங்களுக்கு தேவையான விஷயத்தை செய்து கொடுக்கும். நம்ம கிட்ட குட்டிச்சாத்தான் இருக்குது, நம்ம கிட்ட வசியமாயிடுச்சு அப்படின்றது ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா தலைகால் புரியாம தலையில ஆடுவாங்க. அவங்கள அந்த குட்டிச்சாத்தானை அழிச்சிடும். அதிகமா ஆசைப்படக்கூடாது, அதிகமா ஆடக்கூடாது. அது ஒண்ணுதான். அதை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக இந்த மந்திர வித்தை முறைகளை நீங்க கத்துக்கிட்டீங்க அப்படின்னாக்க நீங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஜாம்பவான் ஆகலாம். தேவைப்படக்கூடியவர்கள் கண்டிப்பாக வீடியோ பார்த்து இந்த நான் சொல்லிடுறேன். அது விஷயம் என்னன்னா, மந்திரம் நான் கொடுத்துட்றேன். அதற்கு உண்டான மந்திரத்தை நான் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். அப்படி இல்லை அப்படின்னா வீடியோவில் கொடுக்குறேன். நீங்க மந்திரத்தை பாருங்க. 48 நாள் தொடர்ந்து பூஜை பண்ணுங்க. இதற்கு உண்டான பூஜை முறைகள், பலி கொடுத்து பூஜை பண்ணணும். பூஜை முடிக்கும் போது அதாவது பார்த்தீங்கன்னா நீங்க வடக்கு நோக்கி அமர்ந்துக்கணும். நீங்க அமர்ந்து கொள்ளக்கூடிய ஆசன பலகை எதுன்னு பார்த்தீங்கன்னா கருங்காலி பலகையில உட்காந்து நீங்க பூஜை பண்ணணும். அதே போல நீங்க இந்த மந்திர பிரயோகம் கொடுக்கும் பொழுது உங்க இடத்துல நல்ல வாசனை நிறைந்த திரவியமா இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னா வாசனை திரவியம் கொடுத்துருக்கணும். அந்த இடமே கம்ம கம்ம கம்மன்னு வாசமா இருக்கணும். எப்போதுமே நிறைந்த வாசம் நிறைந்த பகுதியாக அந்த இடம் இருக்கணும். அப்படி இருக்கும்போதுதான் அந்த குட்டிச்சாத்தான் அந்த வசியமாகும். குட்டிச்சாத்தான வசியம் ஆயிடுச்சுனாக்கா உங்களுக்கு எப்படி இருக்குனாக்கா உங்க மேலே ஒரு வாசம் வந்துடும். அந்த ஜவ்வாது, அந்த அத்தரு, எல்லா வாசமும் உங்க மேலே வந்துடும். அதனால இது முறையா பயன்படுத்துங்க. இதனுடைய மந்திர முறைகள் நான் வீடியோ பதிவில் தர்றேன். இது தேவைப்படி கொடுங்க, பயன்படுத்துங்க, வசியப்படுத்துங்க. அளவுக்கு மீறி எதுவும் செய்ய வேண்டாம். கவனமா இருங்க. இந்த பதிவுல யாரும் கொடுக்க மாட்டாங்க. அழிந்து விடக்கூடாது என்பது ஒரே காரணத்துக்காக உங்களுக்கு கொடுக்குறேன். தொடர்ந்து காளி மாந்திரிக யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் கொடுக்கக்கூடிய மாந்திரிக பதிவுகள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். மேலும் ஒரு நல்ல ஒரு மாந்திரிக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.